பொருளாதார ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள், ஏழரை சனியில் தொழில் பண்ணி கடனில் மாட்டி காணாமல் போன நண்பர்கள் கூட கடனை அடைக்கிறதுக்கான யாராவது ஒரு வழி கிடைக்கும். இல்லை நீண்ட நாளாக யாருக்கோ இருந்த எங்கேயோ இருந்த பூர்வீக சொத்து இப்போ கைக்கு வரும், அதை விற்று கடன் அடைக்கிறது, இல்லை எப்பயோ போட்டிருந்த இன்சூரன்ஸ் காசு இப்போ வரும், அதை வச்சு கடன் அடைக்கிறது, ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கடன் தொந்தரவுகளிலிருந்து வெளில வர்றதுக்கான ஒரு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் மனக்குறுகி முடியாமல் எதுவுமே இயலலையே அப்படிங்கிற நிலமையில ரொம்ப மன ரீதியாக டவுன்ஃபாலான மகர ராசி நேயர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு புத்துணர்வு கிடைக்கின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? புதிய புதிய நண்பர்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். ஏழரை சனியில் 7.5 வருஷம் நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து தான் இருப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் நமக்கு உதவி பண்ணணும்னு தோணாத அவர்களுக்கு இப்போ உதவி பண்ணணும்னு தோணும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டா போதும். சரிங்களா? பங்காளி சண்டைகள் கூட குறைகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள்லாம் விற்கிறதுக்கு, புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு எல்லாவற்றுக்குமே சிறப்பான காலகட்டம். சுருக்கமாக சொல்லணும்னா குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு எல்லாவற்றிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணப்படுகின்ற காலகட்டம்.